பூரி ஜெகநாத பெருமாள், பூரி ஜெகநாத பெருமாள் சேவிச்சிருக்கீங்களா? வெகு அற்புதமாக தானும் காட்சி கொடுக்கக்கூடிய எம்பெருமான். இங்க திருமாலிருஞ்சோலை அழகன் நின்ன திருக்கோலத்தோடே காட்சி தருகிறான். thenthiruperai மகர நெடுங்குழைக்காதன் அமர்ந்த திருக்கோலத்தோடே காட்சி தருகிறான். திருவரங்கத்துல ரங்கநாதன் கிடந்த திருக்கோலத்தோடே காட்சி தருகிறான். அப்ப நின்ன திருக்கோலம், கிடந்த திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், இத போல பூரி ஜெகநாதரை சேவிச்சோம்னா அவர் நின்ன திருக்கோலத்திலையா, அமர்ந்த திருக்கோலமா, கிடந்த திருக்கோலமா, நடந்த திருக்கோலமா, எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா இத போலெல்லாம் இருக்க மாட்டார். அவருடைய திருமேனியே ஒரு புது அனுபவமா இருக்கும். முகம் மட்டும் இவ்வளோ பெருசா இருக்கும், கை காலெல்லாம் அப்படியே சின்னதா ஒடுங்கி இருக்குமா பூரி ஜெகநாத பெருமாள். எதுக்காக அப்படின்னா, ஒரு முறை ஒரு முறை கண்ணன் பலராமன் ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் குருக்ஷேத்திரத்துக்கு குருக்ஷேத்திரத்துக்கு தர்ப்பணம் பண்ணணுங்கிறதுக்காக வந்தாளாம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்த சமயத்துல அவ ரெண்டு பேரும் தர்ப்பணம் பண்ணணுங்கிறதுக்காக வெளியில வந்திருக்கா. அப்போ கண்ணனுடைய ஸ்திரீகள், தாய்மார்கள், பத்னிமார்கள் எல்லாரும் குருக்ஷேத்திரத்துக்கு வந்திருக்கா. கோகுலத்துல இருப்பவர்களும் கண்ணனை அங்க குருக்ஷேத்திரத்துல வந்து பார்க்கணுங்கிறதுக்காக திருவாய்ப்பாடியிலிருந்து அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். இப்ப கிருஷ்ண பலராமர்கள் ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் தர்ப்பணம் பண்ணணுங்கிறதுக்காக வெளியில போயிருக்கா. இப்போ உள்ள எல்லா பொம்மநாட்டிகளும் பேசின்னு இருக்கா. நாம் என்ன பேசுவோம்? உங்க ஆத்துல என்ன தளிகை பண்ணின, நீ என்ன சமையல் பண்ணின, இதைத்தான் நாம கேட்போம். ஆனா அவர்கள்லாம் கிருஷ்ண சரித்திரங்களை அவர்கள் பேசினார்களாம். எல்லாரும் பார்த்து கண்ணன் வெண்ணையை களவாடினது என்ன, கட்டுப்பட்டதென்ன, ராசக்கிரீடை செய்ததென்ன, கோவர்தன மலையை தூக்கி பிடித்ததென்ன, அவனுடைய பால லீலைகளை அவர்கள்லாம் பேச தொடங்கினாளாம். அப்ப எல்லோரும் சேர்ந்து ரோகிணி ரோகிணி இடத்துல போய் பிரார்த்திக்கிறா. நீ தான் கண்ணனுடைய சரித்திரத்தை ரொம்ப நன்னா சொல்லுவே, நீயே எங்களுக்கு பாலச்சேட்டிதங்களை சொல்லு அப்படின்னு சொன்னாளாம். உடனே ரோகிணி, அப்படியா சரி, கண்ணனுடைய கதையை சொல்றதுக்கு யாருக்குத்தான் மறுப்பு ஏற்படும், அதனால அப்படியே செய்கிறேன். ரோகிணி ரொம்ப நன்னா கதை சொல்லுவாளாம். அதனால எல்லாரும் உட்கார்ந்தாச்சு. ரோகிணி கிருஷ்ண கதைகளை சொல்ல தொடங்குகிறாள். ஆனா சொல்லிட்டா, கிருஷ்ணனும் பலராமனும் வந்துட்டா அப்போ எனக்கு பேச்சே வராது, அவ ரெண்டு பேர் முன்னாடி எனக்கெல்லாம் பேச தெரியாது. அதனால யாராவது ஒருத்தர் வெளியில இருந்து கிருஷ்ண பலராமர்கள் வராளான்னு பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். அப்போ சுபத்ரா, கண்ணனுடைய பலராமனுடைய தங்கை, அவளுக்கு சுபத்ரான்னு பேர். அந்த சுபத்ரா அவ வெளியில வந்து நிக்கிறா. கிருஷ்ண பலராமர்கள் வராம நாம பாத்துக்கணும்னு அவ வெளியில வந்து நிக்கிறா. இப்ப ரோகிணி கதை சொல்ல தொடங்கியாச்சு. கண்ணன் வெண்ணைய களவாடினான், கட்டுப்பட்டான், ராசக்கிரீடை செய்தான், கோவர்தனோத்தரணம் பண்ணினான். கதை கேட்டுன்னு இருக்கா, கதை சொல்லின்னு இருக்கா. அத வெளியில இருந்து சுபத்ரா அவ நின்னுண்டு கேட்டுன்னு இருக்கா. பாதியில கிருஷ்ண பலராமர்கள் வந்துட்டா. வந்தா சுபத்ரா சொல்லணுமா இல்லையா? அவ சொல்லவே இல்லை. அவ பார்த்து அப்படியே அவளும் வெளியில நிக்கிறாளே தவிர கதை கேட்கறதுலேயே விருப்பத்தோட எட்டி பார்த்துட்டு கதை கேட்டுட்டு இருக்காளாம். இப்ப ஒரு பக்கம் பலராமன், சுபத்ராவுக்கு வலது பக்கம் பலராமன், இடது பக்கம் கண்ணன் வந்து நின்னாச்சு. என்னவோ எல்லாரும் உள்ள உட்கார்ந்து பேசின்னு இருக்காளே, என்ன பேசின்னு இருக்கான்னு அவளும் கேட்கிறா. பார்த்தா கிருஷ்ண சரித்திரங்கள், ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதா தியக்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. நானா வெண்ணைய களவாடினேன், நானா கட்டுப்பட்டேன், நானா மகாபாரத யுத்தத்தை நடத்தினேன், நானா ருக்மிணியை கைப்பிடித்தேன், நானா கோவர்தனோத்தரணம் பண்ணினேன், நானா கம்சனை முடித்தேன். கண்ணன் அந்த சரித்திரத்தை தானே கேட்டு அவனுக்கு சந்தோஷம் அதிகமாயிடுத்து. அதனால முகம் அப்படியே மலர்ந்து போயிட்டுதான். அப்படியே சந்தோஷம் வந்துடுத்துன்னா முகம்ங்கிறது மலர்ந்து போயிடும். கல்யாணம் அப்படின்னு சொன்னா அப்படியே முகம் மலர்ந்து போயிடுமே. இப்ப அதை போல கண்ணனுக்கு தன்னுடைய சரித்திரங்களை கேட்ட உடனே முகம் மலர்ந்து போயிடுதான். அதே போல பலராமன் அவனுடைய முகமும் மலர்ந்து போயிடுது. முகம் மட்டும் பெருசாயிடுது, ஆனா கை கால்லாம் அதே மாதிரிதான் இருக்கு. முகம் ரொம்ப பெருசானபடினால கை கால்கள்லாம் ஒடுங்கி இருந்ததாம். அதனால இப்போ ஒரு பக்கம் பலராமன், இன்னொரு பக்கம் கிருஷ்ணன். இப்போ சுபத்ரா இந்த பக்கம் பாக்குறா ஆச்சரியம், இந்த பக்கம் பாக்குறா அதை விட ஆச்சரியம். அதனால ஓ கண்ணனும் பலராமனும் வந்திருக்காளே, அந்த சந்தோஷத்துல அவளுடைய முகமும் மலர்ந்து போயிடுதான். அதனால பலராமன், கிருஷ்ணன், நடுவுல சுபத்ரா, மூணு பேருனுடைய முகமும் மலர்ந்து இருக்கு, கை கால் மட்டும் ஒடுங்கி இருக்கு. இப்போ ரோகிணி கதை சொல்லிட்டே இருந்தா, திடீர்னு அவ வாசல்ல பார்த்தா. பார்த்த உடனே ஓ இது என்ன, கண்ணனை போல முகம் தெரியறது, ஆனா கை கால்லாம் ஒடுங்கி இருக்கே, பலராமனை போல தெரியறது, ஆனா நிச்சயம் பண்ண முடியலையே, சுபத்ராவும் என்கிட்ட சொல்லவே இல்லை, அவளுடைய உருவமும் மாறிவிட்டதே அப்படின்னு அவ கதையை நிறுத்திட்டாளாம்.
அஞ்சு நிமிஷத்துல கதை நின்ன உடனே மறுபடியும் முகம் சுருங்கியது. கிருஷ்ண பலராம சுபத்ரா மூணு பேருனுடைய உருவமும் பழைய உருவமே வந்துட்டுதான். இப்போ நாரத மகரிஷி அவர் பார்த்து நேர கண்ணனிடத்துல வந்து நாலு நாள் கழிச்சு கண்ணனிடத்துல வந்து, கண்ணா, அன்னைக்கு ரோகிணி கதை சொல்லும் போது குருக்ஷேத்திரத்துல கிருஷ்ண பலராமர்கள் ரெண்டு பேரும் சுபத்ரா நடுவுல இருக்கும்போது முகம் மலர்ந்து கை கால்லாம் ஒடுங்கி இருந்ததே, நீ கிருஷ்ணாவதாரம் அதை காட்டிலும் இன்னும் அழகா இருக்கே, எனக்கு அதே போல இன்னொரு தடவை காட்சி கொடுக்க மாட்டாயா அப்படின்னு நாரதர் பிரார்த்தித்தார். அப்ப எம்பெருமான் பார்த்து, கவலை வேண்டாம், கலியுகத்தினுடைய ஆதியில நானே பூரி ஜெகநாத கஷேத்திரத்துல இதே போல காட்சி தரப்போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதனால அதே திருக்கோலத்தோட முகம் மட்டும் பெருசா கை காலெல்லாம் ஒடுங்கி பூரி ஜெகநாத பெருமாளாக அங்கு காட்சி தருகிறார். அந்த எம்பெருமானுக்கு அங்க இருக்கக்கூடிய ராஜா ஒரு நாள் தவறாம செண்பக புஷ்பத்தை கொண்டு வந்து சமர்ப்பிப்பானாம். எம்பெருமானுக்கு புஷ்பத்தை சமர்ப்பிக்கணுமா இல்லையா? செண்பக புஷ்பத்தை ஒரு நாள் தவறாம சமர்ப்பிப்பான். அப்படி ஒரு நாள் அவன் வரான், செண்பக புஷ்பத்தை பூக்காரிட்ட வாங்கணுங்கிறதுக்காக வந்தான். ஒரே ஒரு புஷ்பம் தான் இருக்கு, ஒரே ஒரு புஷ்பம், செண்பக புஷ்பம், வெலவசந்த புஷ்பம், வாசனையான புஷ்பம், ஒரே ஒரு புஷ்பம் தான் இருக்கு. இப்ப என்ன செய்யறது, அதை கொடுன்னு கேட்டான். அப்போ இன்னொரு தனிக்கர், இன்னொரு பிரபு, அவர் வந்து எனக்கு அந்த புஷ்பத்தை கொடு கேட்கிறான். பூக்காரி பார்த்து இதுதான் சமயம்னு அப்படியே ரேட்டை ஏத்தி விட்டுட்டா. ராஜாவினிடத்துல நித்தியப்படி பத்து ரூபாய் கொடுப்பேன், பத்து ரூபாய்க்கு கொடுப்பேன், இன்னைக்கு நூறு ரூபாய் கொடுத்தா தரேன். உடனே பிரபு நான் இருநூறு ரூபாய் தரேன். உடனே இவர் பார்த்து நான் ஐநூறு ரூபாய் தரேன், நான் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, புது நோட்டு தரேன் தானும் சொன்னார். அப்படியே ரெண்டாயிரமாச்சு, பத்தாயிரமாச்சு, லட்சமாச்சு, கோடியாச்சு. ராஜா பார்த்து என்னுடைய ராஜ்யத்தையே நான் எழுதி தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். தன்னுடைய ராஜ்யத்தையே அப்படியே அந்த பூக்காரி பேர்ல எழுதி கொடுத்துட்டான். அந்த புஷ்பத்தை வாங்கினான், பூரி ஜெகநாத பெருமாளுக்கு சமர்ப்பித்தான். அன்னைக்கு ராத்திரி ஜெகநாத பெருமாள் வாசல், கோவில் வாசல்லையே படுத்து உறங்கி விட்டான். இது வரைக்கும் ராஜாவா இருந்தோம், இப்போ ராஜா இல்லை, அதனால கோவில் வாசல்ல, மடத்து வாசல்ல பந்தலுக்கு கீழே படுத்துப்போம் அப்படின்னு படுத்து உறங்கினான். அவனுடைய சொப்பனத்துல ஜெகநாத பெருமாள் காட்சி கொடுத்தார். ஹே ராஜன்னு, நீ கொடுத்த புஷ்பத்தை என்னால தாங்க முடியவில்லை அப்படின்னு சொன்னாராம். நீ கொடுத்த புஷ்பத்தினுடைய அதனுடைய பாரத்தை என்னால தாங்க முடியவில்லை அப்படின்னு சொன்னாராம். நீ கொடுத்தது வெறும் புஷ்பம் இல்லை, அதுல பக்தி அப்படிங்கிறது இருக்கிறது. நான் ராஜாவா இருக்கிறது வரைக்கும் ஒரு நாள் தவறாம பெருமாளுக்கு செண்பகப்பூ சாத்திடணும். அந்த எண்ணத்தோட இருந்து தன்னுடைய ராஜ்யம் மொத்தத்தையும் கொடுத்து பகவானுக்கு கொடுத்தாயே, அதனால உன்னுடைய பக்தியினுடைய கணம் அதுல தெரிகிறது, அதனால என்னால தாங்க முடியவில்லை அப்படின்னு சொன்னாராம். அதனால பூரி ஜெகநாத பெருமாள் பூஜைக்கு உரியவன், மகார்ஹா. சரிதானா சுவாமி? மகார்ஹா பூஜைக்கு உரியவன். ஏன்னா சுவாமியும் மூணு நாலு மாசமா வந்துட்டு இருக்கார் விடாம. சுவாமி ராமானுஜர் சரித்திரத்தை நன்னா சொல்றார், ராமனை பத்தி நன்னா சொல்றார். ஆனா இஸ்கான் எம்பெருமான், அந்த எம்பெருமான் சம்பந்தமா அதுலேயும் பூரி ஜெகநாத பெருமாளை பத்தி சொல்லவே இல்லையே, நினைக்க கூடாதோ இல்லையோ. அதனாலதான் ஜெகநாத பெருமாள் வைபவத்தை இன்னைக்கு விண்ணப்பம் பண்ணேன். இது ஒரு சுருக்கம், சுருக்கமா தான் சொல்லியிருக்கேன். இன்னும் கலியுகத்துல எப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அவர் வேப்ப மரத்துல இருந்து சமுத்திர சமுத்திரத்திற்கு சமுத்திரத்துல மிதந்து வந்த சரித்திரம் என்ன, ராஜா அவன் உளியால கதவை மூடின சரித்திரம் என்ன, உளியால உடைத்தது என்ன, எல்லாத்தையும் அடியவங்கள் பூரி ஜெகநாத பெருமாளை சேவிக்கணுங்கிறதுக்காக சென்றோம். பூரி ஜெகநாத பெருமாளை சேவிக்கணுங்கிறதுக்காக சென்றோம். அப்போ சென்னையில வாணி மஹால் அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது, காலக்ஷேபம்லாம் நடக்கக்கூடிய இடம். ஒரு ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி பெரிய ஹால் இருக்கு, இரநூறு பேர் உட்கார்ற மாதிரி ஹால் இருக்கு. வாணி மஹால் அப்படின்னு இடம். அந்த இடத்துல இருந்து அடியனுக்கு ஃபோன் பண்ணான், சுவாமி ஒரு மூணு நாள் எங்க இடத்துல சொல்லணுமே அப்படின்னு சொன்னான். என்ன சொல்லணும் கேட்டேன். நீங்களே சொல்லுங்க தலைப்பு. உடனே எந்த டேட்டு? இந்த டேட்டு. சரி, அந்த டேட்டு ஃப்ரீ தான், வச்சுக்கலாம், நோட் பண்ணிக்கோங்க, வச்சுக்கலாம். என்ன தலைப்பு சுவாமி? அதுவும் தேவரீரே சொல்லிடலாம் சொன்னார். சரி, இப்ப நான் பூரி ஜெகநாத பெருமாள் சன்னதியில இருக்கேன், பெருமாளை சேவிச்சுட்டு வெளியில வந்து அதுக்கப்புறம் மூணு நாளைக்கு நல்ல தலைப்பா யோசிச்சு தரேன் சொன்னேன். அவ பார்த்து, சுவாமி பூரி ஜெகநாத பெருமாள் வைபவமே மூணு நாள் சொல்லலாமே அப்படின்னு கேட்டா. அப்படியா, சொல்றனே, தாராளமா விட்டுண்டேன். ஆனா ஜெகநாத பெருமாள் வைபவத்தை இப்ப நான் உங்களுக்கு அரை மணி நேரம் சொன்னேன், இதை போல ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், மூணு நாள் ஆறு மணி நேரம் சொல்லணும்.
ஆறு மணி நேரம் சொல்லணும்னா நான் எட்டு மணி நேரம் சொல்ற அளவுக்கு இருந்தா தான் தைரியமா மேடையில வந்து உட்கார முடியும். எட்டு மணி நேரம் சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேஜையாவது படிக்கணும். அத்தனை சரித்திரங்கள் இருந்தா தான் சொல்ல முடியும். என்னவோ ஒத்துண்டோமே, ஜெகநாத பெருமாள் இடத்துலயே போய் பிரார்த்திச்சோம், சுவாமி உம்ம வைபவத்தை சொல்றதா மூணு நாள் தலைப்பு கொடுத்துட்டோம், எனக்கு ஏதோ ஒரு சின்ன சரித்திரம் தான் தெரியும், மூணு நாள் எப்படி சொல்றதுன்னே தெரியலையே சொல்லிட்டு அப்படியே வெளியில வந்தோம். கோவில் வாசல்ல அடுத்த போன், இன்னொரு சூளைமேடு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒருத்தர், அவர் பார்த்து, சுவாமி நான் பூரி ஜெகநாத பெருமாளை சேவிச்சுட்டு வந்தேன், அப்போ உமக்காக ஒரு புஸ்தகம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். என்ன புஸ்தகம் அப்படின்னு கேட்டோம். உடனே ஜெகநாத பெருமாள் தி சங்க கஷேத்ரா அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கு, ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேஜ் இருக்கும் போல தெரியறது, இங்கிலீஷ்ல இருக்கு, அதை படிச்சு தேவரீர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி, இதைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்ப ஜெகநாத பெருமாள் வைபவத்தை சேவிக்கணும்னு உள்ள போறோம், அதுக்குள்ள அவர் சேவையும் கிடைக்கிறது, அதுக்கப்புறம் அவர் வைபவத்தை சொல்லணும்னு கொடுத்துருக்கார், அதுக்கப்புறம் புஸ்தகத்தையும் கொடுத்துருக்கார். அந்த புஸ்தகத்தை வாங்கணுங்கிறதுக்காக போன சமயத்துல பூரி ஜெகநாத பெருமாள் திருமேனி உருவம் சின்னதா விக்கிரகம், அதையும் சேர்த்து அடியன் இடத்துல கொடுத்துட்டார். சுவாமி நான் எங்க போனாலும் ஒரு விக்கிரகம் தான் வாங்குவேன், ஆனா என்னவோ பூரியில ரெண்டு விக்கிரகமா வாங்கணும்னு தோணியது, அதனால இதை உமக்கு இதோ இந்த புஸ்தகத்தோட சேர்த்து தரேன் சுவாமி அப்படின்னு கொடுத்தார். அதனால இன்னைக்கும் அடியவங்களுடைய திருவாராதனத்துல பூரி ஜெகநாத பெருமாளும் எழுந்தருளி இருக்கிறார். அதனால எதுக்காக சொல்ல வந்தேன்னா, பூரி ஜெகநாத பெருமாள் நாம நினைச்சாலே அவர் உடனே ஓடி வந்துடுவார். அதனால மகாருகா பூஜைக்கு உரியவனாக இருப்பவன் தேவன் எம்பெருமானுக்கல்லால் பூவும் பூசனையும் தகுமே தெரிவித்தார். ஐநூத்தி இருபத்தி ஆறாவது திருநாமம் ஸ்வாபாவ்யா. ஸ்வாபாவ்யா அப்படின்னா தியானிக்க தகுந்தவர், தியானிக்க தகுந்தவர், தியானிக்க தகுந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஏவம் அனேன மந்திரேன ஸ்வபூதைஹி ஆத்மபிஹி சுவாமித்வேன அபிமுகேன அவசியம் பாவனீயத்வாத் ஸ்வாபாவ்யா. தமது சொத்தான ஜீவாத்மாக்கள், அந்த ஜீவாத்மாக்கள் பிரணவத்தை சொல்லி தன்னை சுவாமியாக தியானிப்பதற்கு தகுந்தவர். யார தியானம் பண்ணணும்?
யோகா கிளாஸுக்கு போனோம்னா அப்படியே நடுவுல அப்படியே ஒரு பெரிய வட்டம் போட்டு நடுவுல ஒரு புள்ளியை வச்சு அந்த புள்ளியே பார்த்துட்டுருங்கோ, அதையே தியானம் பண்ணுங்கோ அப்படின்றவா. அந்த புள்ளியே தியானம் பண்ணலாம். ஆனா அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? அதனால புண்ணியம் வந்து சேருமான்னா வராது. அதனால இல்லைன்னா நடுவுல ஒரு தாமரையை காட்டி தாமரையை தியானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிடுவா. எதை தியானம் பண்ணணும்னா நம்மை படைத்து காத்து அழிப்பவன் எவனோ அவனைத்தான் நாம தியானம் பண்ணணும். காரணம் து தியேயா அப்படின்னு சாஸ்திரம் தெரிவிக்கிறது. யாரு காரணனோ அவனைத்தான் நாம தியானம் பண்ணணும். காரணம் து தியேயா, யாரு காரணமோ அவன்தான் தியானிக்கத்தக்கவன். யாரு காரணம்? உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையான் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும். இப்பதானே ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே வினித விவித பூதவிராத ரக்ஷைக தீக்ஷே ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா. இந்த உலகம் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவன் ஸ்ரீனிவாசன். அந்த ஸ்ரீனிவாசனுடைய திருவடியை வணங்குகிறேன். ராமானுஜர் அப்படித்தானே காட்டினார். அப்ப நாம யாரை தியானிக்கணும்? திருவேங்கடமுடையான தியானிக்கலாம், திருவரங்கநாதனை தியானிக்கலாம், அழகரை தியானிக்கலாம், கூடல் அழகரை தியானிக்கலாம், மதன கோபால சுவாமியை தியானிக்கலாம். அப்போ தியானிக்க தகுந்தவர் பகவான். ஆத்மதாஸ்யம் ஹரே சுவாமியம் ஸ்வபாவஞ்ச சதா ஸ்மர. எல்லோரும் அப்படியே கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணுவா. தொலைக்காட்சியில பார்த்திருக்கீங்களா இல்லையா? என்ன சொல்லிண்டு தியானம் பண்ணுவா? பிரணவத்தை சொல்லிண்டு தியானம் பண்ணுவா. அப்ப பிரணவத்தினுடைய பிரணவத்தை எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பகவானுக்கு நான் தொண்டன் அப்படிங்கிற அர்த்தம் மனசுல படியணும். எத்தனை தடவை பிரணவத்தை ஐம்பது தடவை, ஆயிரம் தடவை, லட்சம் தடவை சொன்னாலும் அர்த்தம் மனசுல படியலைன்னா அப்போ பிரயோஜனம் வந்துருது. அப்ப அந்த அர்த்தம் மனசுல படியணும். சரி, அர்த்தம் புரிஞ்சுடுத்து அப்படின்னா எதுக்காக அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறோம்? அதன்படி இருக்க வேணும், அவனுக்கு தொண்டு புரிய வேணும். அதுக்காகத்தான் அவனை சதா சிந்தித்து கொண்டு இருக்க வேணும். அதனால காரணம் து த்யேயா ஸ்வாபாவ்யா ஆத்மதாஸ்யம் ஹரே சுவாமியம் ஸ்வபாவஞ்ச சதா ஸ்மர அப்படின்னு வேதமானது தெரிவிக்கிறது. ஸ்வாபாவ்யா தியானிக்க தகுந்தவர்.
ஏதத் ரகஸ்ய அவபோத விரோதி அகங்கார மமகார காமாதயோ ஜிதாஹ தேஷாம் அனேன இதி ஜிதாமித்ரா. காம ஏஷः குரோத ஏஷः ரஜோகுண சமுத்பவः ஸ்வசம்பந்தினாம் தத் பிரதமானுசந்தாய பிரகர்ஷः பிரயோஜனம் இதி பிரமோதனः.